Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் நடந்த ரோகிணி தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதனாலே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது karthigai deepam தாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு நிகராகவே வந்து இங்கே தீபம் கடலூர்லேருந்து பார்த்திங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது thirumanikuzhi வாமனபுரீஸ்வரர் சன்னதி.
ஏற்றுவாங்க.
நீங்கள் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா பத்து நாள் கொடியேற்றி திருவிழா நடக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுனால இந்த வருஷம் திருவிழா நடக்கலை. கோவிலுக்கு எதிர்க்கே வந்து புஷ்பகிரி மலை இருக்குது. அங்கேயே வந்து தீபம் ஏற்றினாங்க. தமிழ்நாட்டிலே ரெண்டாவது malai deepam ஏற்றக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா thirumanikuzhi தாங்க. என்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.
அண்ணாமலை பின்புறமலையே, மானிகுழி முன்புறமலையே, அண்ணாமலை karthigai deepam, மறுநாளில் பக்தர் சூழ திருமானிகுழி rohini deepam. இப்பிறவி நான் எடுத்து மாணிகுழி சேர்ந்திடவே நின்னருள் இல்லாது நிறைவேறுமோ வாமனபுரீஸ்வரா திருமாணிக்குழி சிவத்தலமே.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருவிழா நடக்கலனாலும் எப்பயுமே வர மாதிரி நிறைய பெரிய பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க எல்லாருமே வந்து மலை ஏறி தீபம் பார்க்க வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா மலை ஏறும்போது நல்லபடியாக ஏறி முடிக்கணும்னு வேண்டிக்கிட்டே ஏறினேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ஏறும்போது. எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் ஏறி முடிக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். நல்லபடியாக ஏறி முடிச்சுட்டு வந்தாச்சு. மலை ஏறி இறங்குனதுக்கப்புறம் நேராக வந்து கோவில் உள்ளே தான் போனோம். போயிட்டு மூலவரை வந்து தரிசனம் பண்ணோம். மூலவர் பார்த்திங்கன்னா வாமனபுரீஸ்வரர். அவரை போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அம்புஜாட்சி அம்மாவையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அன்னதானம் வாங்கிட்டு அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
சிவத்தலத்தில்.
என்ன ஸ்பெஷல்னால் ரெண்டு வினாடி மட்டும்தான் வந்து மூலவரை வந்து தரிசனம் பண்ண வந்து அனுமதிப்பாங்க. வேறு எங்கேயுமே இல்லை. நீங்கள் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் வரலன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.